காலைல எழுந்தோடனே பெரியார், மாலையை வந்தோடனே பெரியார், தூங்கும் போது பெரியார், இதையே சொல்லிக்கிட்டு ஸ்ரீராம ஜெயன்னு சொல்றாங்க பாரு, அந்த மாதிரி பெரியார் பெரியார்னு பேசிட்டு போறாரு. ஆனா இது என்னன்னா பொதுமக்களுக்கே ஒரு பெரிய எரிச்சலை, இந்த ஆள் இப்படிதான் புள்ள இருக்குது அப்படின்ற ஒரு மனப்பான்மை வந்துருச்சு. இவர் டோட்டலா வந்து RSS சொல்லக்கூடிய விஷயங்களை தான் பேசிக்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு அவங்க கட்சியில இருந்து வெளியில வந்தவங்களாம் கூட ரொம்ப தெளிவா சொல்றாங்க. என்னன்னா,
பெரியார் வர்றதுக்கு முன்னாடி அண்ணா படிச்சிட்டாரு, ரெட்டமலை சீனிவாசன் படிச்சிட்டாரு, அயோத்திதாச பண்டிதர்லாம் படிச்சு.
சரி நீ ஏன் படிக்கல, தற்குறி நீ ஏன் படிக்கல, உங்க அப்பா ஏன் படிக்கல, சொல்லு, உங்க குடும்பத்துல எத்தனை பேர் படிச்சு டிகிரி வாங்கினாங்க சொல்லு.
அவர் இது எல்லாத்தையும் சொல்லும்போது ஒரு விஷயம் சொல்றாரு, நாங்க தமிழர்கள், எங்களுக்கு ஒரு பாரம்பரியம் இருக்கு, எங்களையா திராவிடன்னு சொல்றீங்க, நாங்க வந்து திராவிடம் அப்படிங்கிற கருத்தியலையும் பெரியாரையும் நான் வந்து வெட்டி வீழ்த்துவேன் அப்படிங்கிற.
நீ யாரு முதல்ல? Who are you? நீயே வந்து யாருன்னே தெரியாது, நீ ஒரு தற்குறி, உன்னை யார் ஏத்துக்கிறா இங்க ஃபர்ஸ்ட்? நீ யார்? ஆஃப்டர் ஆல் ஒரு RSS உடைய கைகூலி. பிஸ்கெட்டை நாய்க்கு போட்டா வந்து அது வந்து வாலாட்டிட்டு வரும் பாருங்க. திரும்பவும் சொல்ற, நாய் நன்றி உள்ள ஜீவன். ஆனால் இவரை மாதிரி ஒரு இன துரோகி, இவர் வந்து தமிழ் மொழி இனம் இதெல்லாம் பேசுறாரு, பெரியார் காட்டு மிராண்டின்னு சொல்லிட்டாரு. இவர் வந்து சரக்கு போட்டாருன்னா எப்படி பேசுவாருன்னு இவரோட ஆடியோஸ்லாம் ரிலீஸ் ஆச்சு, எல்லாம் கேட்டிருப்போம். பெரியாருடைய பெண்ணியத்தை பத்தி பேச அடிப்படை தகுதியற்ற ஒரு தற்குறி தான் சீமான். ஒரே ஒரு போட்டோ வச்சு ஈழத்தோடைய அதிபர், அடுத்த முதல்வர், அடுத்த பிரதமர் ரேஞ்சுக்கு பேசிக்கிட்டு இருந்தேன். அப்ப கடைசியில பார்த்தா அந்த போட்டோ கூட உங்களுக்கு கிடையாதுன்னு இன்னைக்கு தொழில்நுட்பம் எல்லாமே வந்து காட்டி கொடுத்துருச்சு. அப்போ இதை வந்து அவர் அசிங்கப்படுத்தணும் இழிவுபடுத்தணும் இல்லை, RSS BJP தொடர்ச்சியா ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்களால எவ்வளவு கத்தி பார்த்துட்டாங்க, மிஸ்டு கால் விட்டு பார்த்துட்டாங்க, ஒண்ணுமே பண்ண முடியல தமிழ்நாட்டுல. சரி நம்ம வாழை தான் வச்சு நம்ம பேசினாலும் இவங்க என்ன பண்ணிடுறாங்க, உடனே ஒரு பார்ப்பன முத்திரை குத்திடுறாங்க. அதனால இவரை வந்து மாதிரி ஆளுங்களை வச்சு பேச வைக்கணும்னு தான் அவங்களுடைய.
சிறப்பு விருந்தினர் வழக்கறிஞர் திரு maniammai அவர்களோட இணைஞ்சிருக்கோம். வணக்கம்.
வணக்கம்.
பகுத்தறிவு இயக்கத்தினுடைய, அதாவது குறிப்பாக சுயமரியாதை இயக்கத்தினுடைய 100வது ஆண்டு. இந்த ஆண்டுல வந்து பெண்களுக்கு சுயமரியாதை இயக்கம் அப்படிங்கிறது பல விஷயத்தை செஞ்சது அப்படிங்கிறது வரலாற்று பூர்வமா நமக்கு தெரிஞ்ச உண்மை. ஆனா சமீபத்துல பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல சீமான் அவர்கள் ஒரு பெரிய உரையாடல் நிகழ்த்துறாரு. பெண்களுக்கு, அதாவது தமிழ் பெண்களுக்கு பெரியார் என்னத்தை செஞ்சுட்டாரு அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி கேட்கிறாங்க. இதுக்கு நீங்க என்ன பதில் சொல்ல விரும்புறீங்க?
1938 ஈவே ராமசாமி என்கின்ற இவரை இவர் செய்து வரும் சீர்திருத்தம், குறிப்பாக பெண்களுக்காக இவர் செய்து வரும் அருந்தொண்டை பாராட்டி, இனி இவர் பெயரை அழைக்கும் பொழுது பெரியார் என்ற பெயரை தான் அழைக்க வேண்டும் என்று தமிழ்நாட்டு பெண்கள் எல்லாம் ஒன்று கூடி, அதில் வந்து பல பெண் தலைவர்கள் எல்லாம் சேர்ந்து தான் 1938 அவருக்கு பெரியார்னு பட்டம் கொடுக்கணும்னு சொன்னாங்க. இதை விட என்ன பதில் வேணும்?
இல்ல, நீங்க வந்து
ஏன் இந்தியாவில் வந்து பல தலைவர்கள் அந்த காலகட்டத்தில் இருந்தாங்க, சரிங்களா? ரொம்ப இப்போ சொல்கிறாங்களே பார்ப்பான் என்றால் அவங்க வந்து எல்லாரையும் நல்லா பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சமமாக பார்ப்பான், அதனால பார்ப்பான்னு வச்சான்ட்டு ஏன் அவங்களையெல்லாம் சொல்லாத எத்தனையோ தலைவர்கள், ஏன் காந்தி கூட இருந்தார், உத்தம காந்தின்னு நம்ம சொல்றோம், அவர் கூட இருந்தாரு.
சமமாக பார்ப்பான்.
அப்ப ஏன் தமிழ்நாட்டு பெண்கள் அத்தனை தலைவர்களை விட்டுட்டு இவரை மட்டும் ஏன் சொன்னாங்கன்னா, அவருக்கு தான் ஒரு திங்கிங் இருந்துச்சு. என்னன்னா பெண்களே சிந்திக்காத திங்கிங் வந்து இருந்துச்சு. நீ எப்ப பார்த்தாலும் 8 முழம் புடவையை கட்டிக்கிட்டு தலையை வந்து இவ்வளோ பெரிய தலையை வச்சுக்கிட்டு என்ன சொல்றது, வீட்டை பெருக்கிறது, கூட்டுறது, எல்லாத்தையும் பார்த்துக்கிற, குழந்தை குட்டிங்களை பார்த்துக்கிற, உன்னை பத்தி நீ எப்பயாச்சும் யோசிச்சிருக்கிறியா? உடம்பு இருக்குதுன்னா 2 கை 2 கால் சரியாக செயல்பட்டாதான் அது நல்ல உடம்பு. இப்போ நீ பேராலிசிஸ் நம்ம சொல்ற அட்டாக் வந்துருக்குது, அது என்ன, திடீர்னு வந்து ஒரு கை ஒரு கால் வந்து செயலிழந்து போயிடுச்சுல. அது போலதான் ஆண் பெண் அப்படின்னா இந்த உடல்ன்றதே வந்து இந்த சமூகன்றது ஆண் பெண் ரெண்டுமே சமம். அப்படி இருக்கும் பொழுது நீ ஒரு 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 இனத்தை மட்டும், அந்த பெண் இனத்தை மட்டும் வீட்டை விட்டு வெளில வராத, நீ படிக்காத, நீ சாப்பிடக்கூடாது, நீ நல்லா தூங்கக்கூடாதுன்னு எல்லாத்தையுமே ஒடுக்குமுறையை உனக்கு மட்டும் வச்சுட்டு ஆண் சமூகம் மட்டும் இப்படி இருக்குதே, அதை நீ முதல்ல சிந்திச்சுப்பார். உன் கையில இருக்கிற கரண்டியை தூக்கி போட்டுட்டு புத்தகத்தை எடுத்து படி, உலக அறிவை தெரிஞ்சுக்கன்னு சொல்லி இந்த பெண்களுக்கான விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். எப்போ? இப்ப இல்லை, இந்த வாட்ஸ்அப் காலையில 100 வருஷத்துக்கு முன்னாடி. இதெல்லாம் பெரியார் பேசும் பொழுது அவரை எல்லாரும் பார்த்து பைத்தியக்காரன் அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. ஏன்னா இராணுவத்தில் பெண்கள் வரணும், காவல்துறையில பெண்கள் வரணும்.
சீருடை பணிகளில் பெண்கள் வரணும்.
இப்படியெல்லாம் வந்து ஒரு தலைவர் பொது மேடை போட்டு பேசி தீர்மானங்களா போடுறாரு. 1929லயே செங்கல்பட்டு சுயமரியாதை மாநாட்டுல தீர்மானம் போடுறார், பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை வேணும். இன்னைக்கு இந்திய அரசாங்கம் சமீபத்துல தான் அந்த சட்டத்தை வந்து இந்தியா முழுக்க செல்லுபடியாக்குச்சு.
தமிழ்நாட்டில் கலைஞர் 89ல
1989ல அதை கொடுத்தாரு. அண்ணல் அம்பேத்கர் இந்த சட்டத்தை கொண்டு வரேன்னா என் பதவியை தூக்கி எறிகிறேன்னு சொல்றார். பெண்களுக்கான, இந்து பெண்களுக்கான கல்வி, வேலை வாய்ப்பு, சொத்துரிமை சட்டத்தை நீங்க கொண்டு வரேன்னா என் பதவியை தூக்கி எறிகிறேன்னு சொல்றாரு. தூக்கி எறிஞ்சிட்டு என்ன சொல்றாருன்னா, எனக்கு பின்னால் ஒரு தலைவன் வருவான், இதை செய்வான்னு சொன்னார். 1989ல கலைஞர் இதை செஞ்சாரா? இன்னைக்குமே பல பெண்கள் வந்து வழக்கு சம்பந்தமா என்கிட்ட வரும்போது கேள்வி கேட்பாங்க, அம்மா இந்த மாதிரி ஒரு சட்டம் போட்டிருக்காரு அம்மா கலைஞர், எங்க அண்ணனுக்கெல்லாம் வந்து 50 ஏக்கர் 60 ஏக்கர் இருக்குது, இவங்களுக்கெல்லாம் 30 சவரன் நகை போட்டு கல்யாணம் பண்ணி விட்டுட்டாங்க, அது கூட இல்லை இப்போ, அதனால எங்களுக்கு அந்த சொத்துல சம உரிமை இருக்கிறத வாங்கி கொடுக்க முடியுமான்னு சொல்லி இப்ப கேட்கிறாங்க. அப்போ ஏன் பெண்களுக்கு அந்த வாய்ப்பு மறுக்கப்பட்டது? பெண்கள் என்ன அழகானவர்கள், அச்சம் மனம் நாணத்தோடு இருக்கணும். ஆண்கள் என்ன ஆள பிறந்தவர்கள், ஆண்கள் என்றால் மாவீரர்கள், இப்படிதானே இந்த சமூகம் வச்சிருந்தது. அதை மாற்றி காவல்துறையில பெண்கள் வரணும், இராணுவத்துல பெண்கள் வரணும்னு ஒரு தலைவன் பேசுறான்னா அது இந்தியால தந்தை பெரியார் மட்டும்தானேங்க.
நீங்க இந்த நாட்டுல 5 வயசு குழந்தைங்களுக்கு 6 வயசு குழந்தைங்களுக்குலாம் திருமணம் பண்ணி வச்சிருந்தாங்க. அந்த சட்டத்துக்கு பேர் சாரதா சட்டம். இந்திய நாட்டு பெண்களுடைய திருமணத்தை வயதை வந்து உயர்த்தணும்னு சொல்லி ஒரு சட்டமே போட்டிருக்கிறாங்க.
இப்ப கவர்னர் ரவி கூட சொல்லியிருக்காரு ஒரு தடவை, நானே குழந்தை திருமணம் பண்ணேன் அப்படின்னு சொல்லி.
முதல்ல அவரை வந்து பிடிச்சி உள்ள போடுங்க சார் அப்படின்னு அவரை பிடிச்சி உள்ள தூக்கி போடணும். அப்ப எவ்வளோ ஒரு பிற்போக்குவாதிகள் பாருங்க. இன்னைக்கு வந்து அந்த மாதிரி இப்பவும் அதெல்லாம் தேவைன்னு சொல்லி பேசுறதை ஏத்துக்க முடியுமா? இன்னைக்கு நம்ம என்ன பண்றோம், ஒரு காலகட்டத்துல சட்டங்களாக இருந்ததை தந்தை பெரியார் அதை எதிர்த்து பேசினாரு. பெரியாருடைய வழிதான் சரின்னு இன்னைக்கு சட்டங்கள் வந்திருக்கு. போக்ஸ் ஆக்ட்னு எதுக்கு இருக்கு? சைல்டு மேரேஜ் இருக்கக்கூடாதுன்னு எதுக்கு இருக்கு? 18 வயசுக்கு மேலதான் ஒரு பெண்ணை வந்து திருமணம் பண்ணிக்கணும்னு சொல்லி சட்டம் இருக்கா? ஆனா இந்த நாட்டுல என்ன நடந்திருக்கு? 5 வயசு குழந்தைங்களுக்கெல்லாம் திருமணம் நடந்திருக்கு. அப்ப இதை தான் பெரியார் எதிர்த்து பேசுறார். அது மட்டும் இல்லாம கைம்பெண், அதாவது விதவைகள் அப்படின்ற ஒரு நிலை இருந்துச்சா? அந்த விதவைகள் நிலையை மாற்றி தலைவாரி பூச்சொடி உன்னை பாடசாலைக்கு போ என்று சொன்னால் உன் அன்னைன்னு சொல்லி புரட்சி கவிஞர் பாரதிதாசன் பாடின அது வந்து கல்வி வேலை வாய்ப்புக்காக அதை கல்விக்காக பாடுறாருன்னா, விதவை திருமணத்தை கோரிக்கை ஏற்றி கிடக்குதுன்னை வேரில் பழுத்த பழா அப்படின்ட்டு அவர் வந்து அந்த கவிதையில சொல்றார். அப்போ இளம் பெண்கள் 8 வயசுல நீ திருமணம் பண்ணிட்டு அந்த 8 வயது குழந்தை திருமணத்துல திருமணம் பண்ண அந்த கணவர் இறந்துட்டாருன்னா காலம் முழுக்க என்ன பண்ணும்? வெள்ளை புடவையோட தான் சுத்திக்கிட்டு இருக்கணும். அப்ப அதையெல்லாம் மாத்தி சுயமரியாதை மாநாடுகள் நடக்குது பாருங்க. இப்ப நீங்க சொன்னீங்களா அந்த நூற்றாண்டு கண்ட மாநாடு, அந்த மாநாட்டிலே திருமணங்கள் நடக்குது.
இல்ல, இந்த மாநாட்டு தீர்மானங்கள் போட்டிருக்காங்க, அதை சட்டங்களா மாத்தப்பட்டிருக்கு, அந்த சட்டத்தினுடைய பலனை அனுபவிச்சுட்டு இருக்குன்னு நீங்க சொல்றீங்க.
ம் ம் ம்
ஆனா இங்க ஒருத்தர் வந்து எதுவுமே நடக்கல அப்படின்னு உறுதியா ஆணித்தரமா சொல்றாரு. இங்க வந்து பெண்களை சீரழிச்சிட்டாங்க, பெண்களுக்கு வந்து பெரியார் எதுவுமே செய்யல, பெரிய எதிரி அப்படிங்கிறாரு இல்லையா?
ம்
அவரு அந்த ஸ்டேட்மெண்ட் உங்களை எப்படி நீங்க பாக்குறீங்க?
இல்ல, அதாவது கெட்டிக்காரன் புழுவே 8 நாளைக்குன்னு தான் சொல்லுவாங்க. கெட்டிக்காரன் புழுவுக்கே 8 நாள்னா இவர் ஒரு RSS ஏஜென்ட்டு, சரிங்களா? சங் பரிவாரனுடைய அடிமை, கைகூலி, இன்னும் என்னென்ன வார்த்தைகள் போட்டுக்கலாம் அதெல்லாம் போட்டுக்கலாம். இவர் வந்து இப்படிதான் பேசணும்னு சொல்றாங்க. நிஜ புலிக்கும் புலி வேஷம் போட்டதுக்கும் வித்தியாசம் இருக்கு பாத்தீங்களா? நீங்க படங்கள் கூட பார்க்கலாம். ஒரு புலியை போட்டுட்டு நாய்க்கு புலி வேஷம் போட்டா எப்படி இருக்கும்? ஆனா நாய் நன்றி உள்ள ஜீவன் வச்சுக்கோங்களேன், ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். அது போலதான் இன்னைக்கு என்ன பண்றாருன்னா, சவர்கர் வந்து சுதந்திரத்தை வாங்கி தந்தாரு. எங்க போய் சுதந்திரத்தை வாங்கி தந்தாரு? எத்தனை நாள் சிறையில இருந்தார் அவரு? மன்னிப்பு கடிதாசி எழுதி கொடுத்து வந்தவரை அவரை வந்து சுதந்திரத்துக்காக போராடினவரு பெரியார் வந்து சுதந்திரமே வேணான்னு சொன்னாரு, அவரை வந்து நீங்க தூக்கி வச்சு கொண்டாடுறீங்கலாம் பேசுறாரு. இப்போ அவரு முழுக்க முழுக்க என்னன்னா RSS அதாவது சந்திரமுகியா முழுசா மாறி இருக்கிறத பார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்துல சொல்றார், ரஜினி சொல்வார் பாருங்க. அந்த மாதிரி இவர் முழுமையா நான் தான் RSS அறிவிக்கப்படாத அடிமைன்றதை தினந்தோறும் காட்டிட்டு இருக்கிறார். தமிழ்நாட்டுல எவ்வளவு பிரச்சனை இருக்குது, அதெல்லாம் பேசுறாரா பாத்தீங்களா? முழுக்க முழுக்க பெரியாரை பத்தி பேசுறது வந்து இன்னொன்னு அந்த நபர் பேசுறதெல்லாம் எனக்கு ஒன்றும் புதுசா தெரியல.
பெரியார் காட்டு மிராண்டி மொழின்னு சொல்லிட்டாரு தமிழை. அவர் எப்படி வந்து தமிழ் இனத்துக்கு தலைவராக முடியும்? தமிழ் இனத்துக்கு வந்து பெரியாராக இருக்க முடியும்?
ம் ம்
எனக்கு வந்து இந்தந்த ஜாதியிலேருந்து ஒரு தலைவர் எடுத்து இவரோட மண்ணு தான் தமிழ் மண், முத்துராமலிங்கரோட மண், இது வந்து காமராஜரோட மண், ஒவ்வொரு தலைவராக சொல்றாரு.
ம் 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 ம்
இது பெரியாரோட மண் கிடையாது, பெரியாரே எனக்கு மண் தான் அப்படிங்கிறாரு. அது நீ
அது இந்த களிமண் சொல்லாமா? பெரியார் வந்து மண் கிடையாதுன்றத ஊர் உலகம் சொல்லுது.
இல்ல, அவர் தான் மொழியை வந்து காட்டுமிராண்டின்னு சொல்லிட்டாரு அப்படின்னு அவர் வந்து ஒரு ஆதாரத்தை முன்வைக்கிறார்ல.
அவர் வந்து எல்லா விஷயங்களையும் சொல்லியிருக்கிறார், மொழியை மட்டும் சொல்லலை. பெரியார் எதிர்க்காத ஒரு தலைவர் இந்த நாட்டில் உண்டுன்னால் அது பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கரை மட்டும்தான் அவர் எதிர்க்கல. ஏன் காமராஜர் அவர்களை எதிர்த்திருக்கிறாரு, முத்துராமலிங்க தேவர் அவர்களை எதிர்த்திருக்கிறாரு, சரிங்களா? நீங்கள் வந்து பரமக்குடி கலவரம் வரும்போது அதை வந்து அவரை தான் எதிர்த்திருக்கிறாரு. அவர் வந்து எதிர்க்காத தலைவர்களும் கிடையாது, எதிர்க்காத விஷயங்களும் கிடையாது. ஏன் அவர் எதிர்த்தார்? இன்னைக்கு இவங்கெல்லாம் வந்து இன்னைக்கு நம்ம வந்து டைப் அடிக்கிறோம்ல கம்ப்யூட்டரில், இதுக்கு முன்னாடி தமிழ் எப்படி எழுத்துக்கள் எப்படி இருந்ததுன்னு தெரியுமா?
ஆமா, அது வேற மாதிரி இருக்கும்.
அப்போ அந்த தமிழ் எழுத்தையே சீர்திருத்தம் செஞ்சவர் நீங்கள் சொல்கிறீங்க பாருங்க, காட்டிமிராண்டி மொழின்னு சொன்னார், அந்த தலைவர் தான் இதை செஞ்சார். அதை வந்து எம்ஜிஆர் அவர்களுடைய ஆட்சி காலகட்டத்தில் தான் நூற்றாண்டு ஆட்சி அவர் விழால தான் பெரியாருடைய நூற்றாண்டு விழாக்கு எழுத்து சீர்திருத்தத்தை கொண்டு வந்தார், சரிங்களா? தமிழுக்கு தந்தை பெரியார் ஆற்றிய தொண்டு எவ்வளோ சொல்லாமே.
தமிழிசை மாநாடு போட்டிருக்காரு.
மாநாடுகள் போட்டிருக்கிறாரு. திருக்குறளை என்ன எங்க இருந்துச்சு? அலமாதியில இருந்த திருக்குறளை தட்டி எடுத்து ஊர் ஊருக்கு மாநாடு போடுங்கன்னு சொன்னது அவர் தான்.
இல்ல, அதையே வந்து அவர் மலம் சொல்லிட்டாருன்னு ஒரு நரேஷன் வைக்கிறாங்க.
அது எங்க சொன்னார்? இதெல்லாம் நான் தான் சொன்னேன்ல, உங்களுக்கு இன்னைக்கு பார்க்கக்கூடிய தமிழ்நாட்டு மக்களுக்கு இது புதுசா இருக்கலாம், எனக்கு இது புதுசு கிடையாது. ஏன் அப்படின்னா இதையெல்லாம் ஏற்கனவே RSS சேர்ந்தவர்கள் சொல்லியிருக்கிறது தான். ஸோ தொடங்கி துக்ளக்ல இருந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய ரமேஷ் குருமூர்த்தியிலேருந்து ரமேஷ் முதல் கொண்டு எல்லாருமே அதுலேருந்து எழுதுனதை RSS-காரர்கள் RSS ஷாக்காக்களை பேசுறதா இன்னைக்கு இவர் பேசுறாரு.
குருமூர்த்தி
இது ஒன்றும் புதுசாக வந்து எங்களுக்கு படல. நாங்கள் எங்களை போன்ற திராவிடர் கழகம் பெரியாரிஸ்டுகளுக்கு இது புதுசு கிடையாது. இத்தனை நாள் அவங்க பேசுனாங்க, எப்பயுமே அது வந்து பார்ப்பனர் வெர்சஸ் பார்ப்பனர் அல்லாத விஷயமாவே போயிட்டு இருக்குது. அதனால நல்ல அடிமை எங்கேயாச்சும் சிக்குமா அப்படின்னும் போது இந்த அடிமை வந்து சிக்கிறதுனால என்ன பண்ணிட்டா, அப்ப நீ பேசு அப்படின்றத இவர்கிட்ட சொல்லி பேச வைக்கிறார், அவ்வளவுதான்.
இப்ப தமிழ் குறித்து கூட இப்படி சொன்னார் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் நான் இதோட பர்சனல் ஒப்பீனியன் என்ன அப்படின்னா, தமிழ் பேர்கள் வைக்கிறத வந்து பெரியார் திராவிட இயக்கமே
இல்லை, அதை தான் நான் சொல்ல வந்தேன். நிறைய விஷயங்களை அப்படி செஞ்சிருக்கிறாங்க. கலைஞருடைய பேர் தட்சிணாமூர்த்தி தான். அவர் வந்து அப்புறம் இந்த கருணாநிதி அப்படின்னு மாட்டுறது. பேராசிரியர் அன்பழகனுடைய பேர் ராமையாவா அன்பழகன்றதை மாட்டினாங்க. எங்களுடைய தலைவர் ஆசிரியர் வீரமணி ஐயாவுடைய பேரே வந்து சாரங்கபாணி. அப்படி வந்து எல்லாருக்குமே தமிழ் பெயர்கள் சொன்னாங்க. இப்போ என்னுடைய குடும்பத்தில் எடுத்துகிட்டு எல்லாருக்கும் தமிழ் பெயர் தான். எங்களுக்கு இப்போ வந்திருக்கிற குட்டிங்களுக்கு கூட தமிழ் மாறன் குயில் மொழி அப்படின்றத தமிழ் பேர் வச்சுருக்கோம். இனி அது வந்து மாறவே மாறாது. அப்போ இதுக்கு முன்னாடி என்னவா இருந்திருக்குது? பேர்கள் வைக்கிறதுல கூட பார்த்தீங்கன்னா பாகுபாடு இருக்குது.
ஜாதி பேர் இருந்துச்சு,
பிற்படுத்தப்பட்ட சமூகம், ஒடுக்கப்பட்ட சமூகம் சார்ந்தவங்களாம் நல்ல பேர் வைக்கக்கூடாது. காத்தவராயன், நொண்டி, முனிய, குப்புசாமி, ராமசாமி, இந்த மாதிரி ராமசாமின்றது கூட அது வந்து கடவுள் பேரை சொல்றது. இதெல்லாம் வந்து ஒரு இழிவுபடுத்தக்கூடாது. பிச்சாண்டி இப்படியெல்லாம் வந்து பேருங்களை இருந்துச்சு. அப்போ நல்ல தமிழில்
இந்தந்த பேர் இவங்க வைக்கலாம், இந்த பேர் இவங்க வைக்க முடியாது அப்படின்னு ஒரு பாகுபாடு இருந்துச்சு.
அவங்க பேருங்க பாருங்க, பார்த்தசாரதி, ராகவாச்சாரி அப்படின்றது அவங்களுடைய பெயர்கள் பாருங்க, நம்மளுடைய பெயர்கள் பாருங்க. அப்போ இந்த பேர்லேயே வந்து ஒரு ஜாதி தீண்டாமை இருந்திருக்குது.
நீங்க வந்து சமஸ்கிருத பெயரை விட அழகு தமிழில் பெயர் வைங்கன்னு சொன்னார்.
பேருக்கு பின்னாடியும் ஜாதி இருந்துச்சு.
அதனுடைய தொடர்ச்சி தானே இன்னைக்கு வந்து தொல்காப்பியன் திருமாவளவன் அப்படின்ற பேர் வந்திருக்கு. அப்ப அவருமே என்ன சொல்றாரு, நம்முடைய இயக்க கட்சி தோழர்கள் வந்து தமிழ்ல தான் பேர் சூட்டணும்னு சொல்லி அது ஒரு பெரிய ஒரு மறுமலர்ச்சி. நீங்க திராவிட இயக்கம் தொடங்கிய காலகட்டத்துல பாருங்க, ஐயா பெரியாருக்கு முன்னாடி பெரியாருக்கு பின்னாடி அக்ராசனரே அப்படிதான் சொல்லுவாங்க. தலைவர் அவர்களேன்னு எப்ப மாறிச்சு, பேரே பிரேரிக்கிறேன் பொது ஜனங்கள் இப்படியெல்லாம் தான் பேர்கள் இருந்துச்சு. ஸ்ரீமான் ஸ்ரீபதி அப்படிதான் வந்து பேர். அண்ணா அவர்கள் வந்து தான் திரு திருமதின்றதே வந்துச்சு, சரிங்களா? அப்படியெல்லாம் வந்து வட சொல், அதாவது சமஸ்கிருதத்தினுடைய ஆதிக்கம் தான் இங்க இருந்துச்சு, ஹிந்தியினுடைய ஆதிக்கம் தான் இருந்துச்சு. அப்ப அதெல்லாம் எதிர்த்து யார் போராடினது? நீ எல்லாம் என்ன தமிழ் தேசியம் பேசுற? பெரியார் பேசாத தமிழ் தேசியமா? தமிழ்நாடு தமிழருக்கேன்னு சொல்லிட்டு முதல் முதல்ல இந்த மண்ணுல சொன்னவர் அவரு தான். அவரை தான் பார்த்து பிரிவினைவாதிகள்னு சொல்லி மலைநாட்டுக்காரங்க பேசுனாங்க, சரிங்களா? இப்படி வந்து வச்சிருக்கிய பழமைவாதம் இருக்குது இதுல. நீங்க தமிழ்,
இல்ல சமூக நீதிக்கும் அவருக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றாரு. நீங்க
ஐயோ அவருக்கு எதுதாங்க சம்மந்தம் இருக்குது? அவர் வந்து என்னென்ன பேசணுமோ, ஒரு ஜுரம் வந்துருச்சு அவருக்கு, ஃபோபியா, என்ன சொல்றது, பெரியார் ஃபீவர் வந்துருச்சு அவருக்கு. காலைல எழுந்தோடனே பெரியார், மாலை வந்தோடனே பெரியார், தூங்கும் போது பெரியார், இதையே சொல்லிக்கிட்டு ஸ்ரீராம ஜெயன் சொல்றாங்க பாரு, அந்த மாதிரி பெரியார் பெரியார்னு பேசிட்டு போறாரு. ஆனா இது என்னன்னா பொதுமக்களுக்கே ஒரு பெரிய எரிச்சலை, இந்த ஆள் இப்படிதான் புள்ள இருக்குது அப்படின்ற ஒரு மனப்பான்மை வந்துருச்சு. இவர் டோட்டலா வந்து RSS சொல்லக்கூடிய விஷயங்களை தான் பேசிக்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு அவங்க கட்சியில இருந்து வெளியில வந்தவங்களாம் கூட ரொம்ப தெளிவா சொல்றாங்க, என்னன்னா பெரியாரை வந்து எதிர்த்து பேச எங்களால ஏத்துக்க முடியல, அவர் வந்து விவரம் பார்க்குறாரு, ஏதாவது கோபால்ஜியை பார்க்குறாரு, அதே போல் வந்து குருமூர்த்தியை பார்க்குறாரு அப்படின்ற விஷயத்தெல்லாம் வந்து சொல்கிறாங்க. இப்போ இவங்கெல்லாம் யார்? இவங்கெல்லாம் காலம் காலமாக வர்ணாசிரமம் வேணும், ஜாதி வேணும், ஹிந்துத்துவ வேணும்னு நினைக்கக்கூடியவர்கள். அப்போ அவரோட இவர் லிங்க் வச்சுக்கிறாருனாலே புரிஞ்சு போச்சு இல்லை. நீங்க செத்து போன ஒரு தலைவரை பற்றி இப்போ பேச வேண்டிய அவசியம் என்ன? லைவ்ல இருக்கிற தலைவர்களை பற்றி பேசு.
இப்ப நேத்து பாத்தீங்கன்னா அண்ணாவை வந்து பெரியாருக்கு எதிராக நிறுத்தி ஒரு கேம்பெயினை வந்து நடந்திருக்கு.
ம் ம்
இப்போ வந்து அண்ணாவை யாரும் படிக்க வைக்கல, அவரா படிச்சார் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றாரு.
ம் ம்
அவர் தொடர்ச்சியா வந்து பெரியார் எங்களை படிக்க வைக்கல, எங்களுக்கு அதுக்கு முன்னாடி எங்க பாட்டி அவர் மல்லு சொன்னா எங்க ஆத்தா வேலுநாச்சியார் படிச்சிருந்துச்சு அப்படின்னு ஒரு சொல்லுவாரு.
ம் ம். ஏதாப்பா வேலுநாச்சியாரை மட்டும்தான் ஆத்தான் ஒழுங்கா சொல்லிடு, மற்றவங்களாம் அவங்க ஆத்தானே சொல்ல மாட்டாங்க. பொது வெளியில அதை நான் சொல்ல முடியாது. அது போல அண்ணாவை பத்தி இவருக்கு என்ன தெரியும்? அண்ணாவும் பெரியாரும் எங்க செஞ்சுட்டாங்க தெரியுமா? பச்சையப்பன் கல்லூரியில நடந்த ஒரு பொது விழால பெரியார் ஐயா வந்து சீஃப் கெஸ்டா வர்றார். அங்கேதான் பேரறிஞர் அண்ணா வந்து பேசுறார். அவருடைய பேச்சை கேட்ட பெரியார் பார்த்துட்டு நீ என்னப்பா பண்றேன்னு கேட்கும் பொழுது, என்ன பண்ண போறேன்னு கேட்கும் பொழுது, எனக்கு பொது வாழ்க்கையில எனக்கு விருப்பம் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது என்னோட வந்துறியான்னு கேட்டார். அதோட வந்தவர் தான் மூட்டை முடிச்சு தூக்கிட்டு அதன் பிறகு பெரியாரோடையே தான் பயணம் செஞ்சு இறுதியா அவருக்கு அரசியல் மீது விருப்பம் இருந்தனால வெளியில போனார்.
அப்படி போனாலும் கூட என்ன சொல்றாரு, ஜாதி ஒழிப்பு இது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். பெரியார் எந்த அளவுக்கு வந்து ஜாதி ஒழிப்புக்காக அவர் பாடுபட்டிருக்காரு அப்படின்னும் பொழுது எங்கெல்லாம் ஜாதி பாதுகாக்கப்படுதோ அதுல எதிர்க்கிறார். இந்திய அரசியல் சட்டம் வந்து சில இடங்கள்ல ஜாதி கூறுகளை பாதுகாக்குது. Untouchability is a sin, untouchability is a crime, untouchability is a inhuman திங்னு இருக்குதுல்ல, அதை எடுத்துட்டு நீங்க அன்டச்சபிலிட்டின்ற வார்த்தை எடுத்துட்டு கேஸ்ட்ன்னு போடுங்க, அதுதான் சரின்னு சொல்லி பெரியார் வந்து போராட்டத்தை அறிவிக்கிறார். அப்ப என்ன பண்றாங்க, சும்மா அரசியல் சட்டம்னு எழுதிட்டு எல்லாருமே கொளுத்திட்டு 10,000க்கும் மேற்பட்ட தோழர்களை கைது பண்ணிடுறாங்க. அப்போ காங்கிரஸ் ஆட்சி, உடைய காமராஜர் அவர்களுடைய, என்னுடைய நினைவு சரியா இருக்குமோ அவருடைய ஆட்சி தான் நினைக்கிறப்போ உள்ள வந்து பெரிய டிஸ்கஷன் போகுது. பெரியாரை வந்து சிறையில போட்டா எல்லாம் அடங்கிடும்னு உள்ள இருக்கிறவங்க பேசுறாங்க, பெரியாரை ஜெயில போட்டா வந்து பயந்துருவாங்க அப்படின்னு பேசும் பொழுது திமுகவும் திகவும் பயங்கரமான எதிரிகளா இருந்த காலகட்டம். பேரறிஞர் அண்ணா எழுந்து பேசுறார், தான் ஆடவிட்டாலும் தன் சதையாடுன்னு சொல்லிட்டு. அப்ப என்ன பேசுறாருன்னா, பெரியார் சிரித்து நான் பார்த்திருக்கிறேன். எப்படி சொல்றாருன்னா, பெரியார் குலுங்க குலுங்க சிரித்து நான் பார்த்திருக்கிறேன், பெரியார் மனம் நொந்து வேதனைப்பட்டு அழுது நான் பார்த்திருக்கிறேன், பெரியார் கோவப்பட்டு நான் பார்த்திருக்கிறேன், ஒருபோதும் பெரியார் அஞ்சி நடுங்கி பயந்து நான் பார்த்ததில்லை. பெரியாருக்கு 3 ஆண்டுகள் இல்ல 30 ஆண்டுகள் நீங்கள் சிறை என்று சொன்னாலும் முன் வைத்த காலை பின் வைக்க மாட்டார் பெரியார்னு சொல்லிட்டு சட்டப்பேரவையில பேசுறார். பெரியார் வந்து சிறையில இருந்தார். 3 ஆண்டுகள் சிறையில இருந்து எத்தனை தோழர்கள் உள்ள செத்து போயிருக்காங்க, அவங்களுடைய குடும்பங்கள் எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கு, இப்பேற்பட்ட ஒரு தொடர்பு அவங்களுக்கு இருக்கு. ஆட்சிக்கு வந்த பிறகு அண்ணா சொல்றார், மானியம் பென்ஷன் கிடைக்குமா, தியாகிகளுடைய பென்ஷன் அவருக்கு கிடைக்குமான்னு கேட்கும் பொழுது பெரியாருக்கு மானியம் இல்லை, இந்த ஆட்சியே அவருக்கு காணிக்கைன்னு சொன்னார்.
இல்ல, இப்போ அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, பெரியாரை எதிர்த்தது முத முதலா அண்ணா தான். நான் அந்த அந்த
பெரியாரை எதிர்த்து இல்லை, அவருக்கு அரசியல் வேணும், திமுகன்ற ஒரு அரசியல் கட்டமைப்பை ஏற்படுத்தணும்னு போனவர் அவர் புருடா விடுவாருங்க, எதை வேணா சொல்லாரு, உனக்கு என்னப்பா நீ பைத்தியம் வந்ததெல்லாம் பேசுவ, ஆனா வந்து நாங்களாம் அப்படி பேச முடியாது, உண்மையை தான் நம்ம பேசுவோம். கட்சி ஆரம்பிச்ச அண்ணா என்ன சொல்றாரு, நான் பொதுச் செயலாளராக தான் இருப்பேன், தலைவர் பதவி வந்து காலியாக இருக்கும், ஐயா பெரியாருக்காக அந்த இடம் அவர் வர வரைக்கும் இருக்கும்னு சொல்லிட்டு இருந்தார். அப்பேற்பட்ட விஷயங்கள். இன்னொன்னு, பெரியார் போட்டு தந்த அந்த சட்டங்கள் தானே. இன்னைக்கு சுயமரியாதை திருமணம், எனக்குமே வந்து சுயமரியாதை திருமணம் தான் நடந்தா.
திருமணம் சட்டம்.
ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி மாலை நேரத்துல ஞாயிற்றுக்கிழமை ஆடி மாசத்துல திருமணம் எங்களுக்கு. எங்களுடைய ஆசிரியர் ஐயாவுடைய தலைமையில தான் நாங்கள் 2 பேரும் கருப்பு சட்டையில நானும் என்னுடைய இணையர் ராஜசேகரும் மாலை மாற்றி திருமணம் பண்ணிக்கிட்டோம், உறுதிமொழி சொல்லி திருமணம் பண்ணிக்கிட்டோம். அமைச்சர் அண்ணன் சிவசங்கர் அவர்கள்லாம் வந்தது, எல்லாரும் வாழ்த்துக்களோடு நல்லா தான் இருக்கும். அப்போ இதே இந்த திருமணம் வரலன்னா என்ன பண்ணியிருக்கணும், புரியாத மொழியில பெரியார் காட்டு மிராண்டி மொழின்னு சொன்னார்ல, நீ என்ன பேசியிருக்க, இது வரைக்கும் ஏதாவது ஒரு ஆக்கப்பூர்வமான விஷயத்த செஞ்சிருக்கிய? புரியாத மொழியில காலையில 5 மணிக்கு எழுந்து கண்ணை கசக்கி புகையை போட்டு மணமகள் கண்ணை கசங்குனா பாட்டி ஐயோ இப்பவே அழுகுறாளே என்ன விஷயம்னு கேட்குற அளவுக்கு அப்படியெல்லாம் இருந்த நிலைகள் மாறி நம்முடைய தாய்மொழி தமிழ்ல உறுதிமொழி சொல்லி ரெண்டு பேருக்கும் பிடிச்ச ஒரு மாதிரியான திருமணத்தை நடத்தணும்னு சொல்லி தானே சுயமரியாதை திருமண சட்டத்தை கொண்டு வந்தார். இன்னைக்கு எத்தனை திருமணங்கள் அப்படி நடக்குது? ஒரு நாளைக்கு 50-60 திருமணம் கூட பெரியார் திடல்ல நடக்குது. எத்தனை இளைஞர்கள் ஜாதி மறுப்பு திருமணம் பண்றாங்க. நானே எத்தனை பேருக்கு என்னுடைய தலைமையில திருமணம் பண்ணி அது பதிவு வேற வந்து நம்ம லீகலா செஞ்சு தரோம். இந்த மாற்றலை யார் கொண்டு வந்தது? இன்னைக்கு படங்கள்ல அண்ணன் சூர்யா போன்றவர்கள்லாம் படத்துல காட்டுறாங்களே சுயமரியாதை திருமணம்லாம், இதெல்லாம் எங்கிருந்து வந்தது?
ஆமா.
இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு ஆக்கப்பூர்வமான விஷயத்தை அவரால் சொல்ல முடியுமா? தமிழ்நாடுன்னு பேர் எப்படி வந்தது? அண்ணா தானே சொல்றாரு, நான் 3 முறை தமிழ்நாடு தமிழ்நாடு தமிழ்நாடுன்னு சொல்வேன், நீங்க எல்லாரும் வாழ்க வாழ்கன்னு சொல்லணும்னு சொன்னாரு. கலைஞருடைய ஆட்சியில எத்தனை பெண்களுக்கான திட்டங்களை கொண்டு வந்தாரு. பெண்களுக்கு எதுவுமே செய்யலன்னு இவர் பேசுறாருல,
இல்ல, அவர் வந்து பெண்களுக்கு இது வரைக்கும் வந்து தமிழ்நாட்டுல இவங்களுக்கு முன்னாடியே எங்களுக்கு எல்லாமே இருக்கு. இவங்க வந்து
என்ன இருந்தது? ஏதாவது ஒண்ணு சொல்ல சொல்லுங்க.
இல்ல, எங்களுக்கு அவர் சொல்ல வாதம் என்ன அப்படின்னா, பெரியார் வர்றதுக்கு முன்னாடி அண்ணா படிச்சிட்டாரு, ரெட்டமலை சீனிவாசன் படிச்சிட்டாரு, அயோத்திதாச பண்டிதர்லாம் படிச்சு,
சரி, நீ ஏன் படிக்கல? தற்குறி நீ ஏன் படிக்கல? உங்க அப்பா ஏன் படிக்கல? சொல்லு. உங்க குடும்பத்துல எத்தனை பேர் படிச்சு டிகிரி வாங்கினாங்க சொல்லு. ஏன் படிக்காம நீ 100 வருஷத்துக்கு முன்னாடி கதையை பேசாத, அதுக்கு பிறகு நடந்த விஷயத்த பேசு. திருவள்ளுவர் 2000க்கு முன்னாடி, 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி எழுதின திருக்குறள் எடுத்து வச்சுன்னு வளர்னு இருக்காத. திருக்குறள் கூட ஒழுங்கா சொல்றது கிடையாது, தப்பு தப்பா சொல்றது. கேடீர் விழுச்செல்வம் மாடல்லவை மற்றவை அப்படின்னு சொல்லிட்டு மாட்டை பத்தி திருவள்ளுவர் பேசியிருக்காரு, நீ பேசுற. இந்த மாதிரி ஒரு தற்குறிய இத்தனை நாள் மாட்டிக்கிட்டு இன்னைக்கு இளைஞர்கள் இன்னைக்கு தான் வெளியில வந்திருக்கிறாங்க நல்வாய்ப்பாக. நீங்க பெரியார் வாழ்ந்த காலகட்டத்துல கல்வி விகிதாச்சாரம் என்ன இருந்தது? பெண்கள் எத்தனை பேர் படிச்சிருந்தாங்க? எத்தனை விதவைகள் அன்னைக்கு இருந்திருந்தாங்க?
பார்ப்பனர் அல்லாதவர்கள் படிச்சது அப்படிங்கிறத எடுத்து பார்க்கும்போது
அதுலயுமே ரொம்ப ரேர் தானே. பார்ப்பனர் வீட்டு பெண்கள் படிச்சிருக்கிறாங்கன்றதே உங்களுக்கு ரொம்ப குறைவான ஒரு விகிதாச்சாரம் தான் நீங்க சொல்ல முடியும். ஆனா இன்னைக்கு என்ன நிலைமை? என் குடும்பத்துல நாங்க 3 பேர் பட்டதாரிகள். நான் இன்னைக்கு ஹைகோர்ட் அட்வொகேட்டா இருக்கேன். என்னுடைய தங்கச்சி வந்து MSc MEd டீச்சரா இருக்கிறாங்க. இன்னொரு தங்கச்சி வந்து நர்ஸா இருக்கிறாங்க. இது போல தமிழ்நாட்டு பெண்கள் நிறைய பேர் படிச்சிருக்கிறாங்க. உங்களுக்கு இன்னும் தெளிவா ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக திரு சாஹி இருந்தார். அவர் தன்னுடைய இந்த ஸ்டேட்டை விட்டு இன்னொரு மாநிலத்துக்கு போகும்போது அவருடைய உரையில சொல்றார், நான் தமிழ்நாட்டை போல ஒரு சிறந்த மாநிலத்தை வந்து பார்த்ததுல, இங்கே வந்து பணியாற்றுறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இந்தியாவில் பல இடங்கள்ல நான் நீதிபதியாக வந்து இருந்திருக்கேன். ஆனால் தமிழ்நாட்டில் தான் 10க்கும் மேற்பட்ட பெண் நீதிபதிகளை கொண்ட ஒரே மாநிலம்னு சொன்னார். எப்படி காரணம்? பெரியார் படி படின்னு படின்னு பெண்களை படிக்கணும்னு சொன்னது. எத்தனை விதமான உரிமைகள் கலைஞருடைய ஆட்சியில பெண்களுக்கு போட்டிருக்காங்க. ஒரு குடும்பத்துல ஒரு பெண்ணை 8வது வரைக்கும் படிக்க வச்சீங்கன்னா 5,000 ரூபாய் நிதி கொடுக்குறோன்ட்டு 1989 சட்டம் போட்டார் தமிழ்நாட்டுக்கு. அதனுடைய தொடர்ச்சி தான் 50,000 வரைக்கும் வந்தது.
அவர் இது எல்லாத்தையும் சொல்லும்போது ஒரு விஷயம் சொல்றாரு, நாங்க தமிழர்கள், எங்களுக்கு ஒரு பாரம்பரியம் இருக்கு, எங்களையா திராவிடன்னு சொல்றீங்க, நாங்க வந்து திராவிடம் அப்படிங்கிற கருத்துகளையும் பெரியாரையும் நான் வந்து வெட்டி வீழ்த்துவேன் அப்படிங்கிற
நீ யாரு முதல்ல? Who are you? நீயே வந்து யாருன்னே தெரியாது. நீ ஒரு தற்குறி, உன்னை யார் ஏத்துக்கிறாங்க ஃபர்ஸ்ட்? ஏன்னா தமிழ்நாட்டுக்கு எல்லாத்தையும் இவர் தான் தலைவர் மாதிரி பேசிக்கிறாங்க. இப்போ இடைத்தேர்தலை பார்க்க தானே போகிறோம், இவரை நம்பி எத்தனை பேர் ஓட்டு போட போகிறாங்க என்னன்னு சொல்லிட்டு. இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய ஒரு சமூக நீதியின் அடையாளமாக பெரியார் இருக்கிறார். இன்னைக்கு நீங்கள் நீதிபதி நீதிமன்றங்கள் தான் உச்சபட்ச துறையிலே வந்து ஒரு பெரிய மதிக்கத்தகுந்த ஒரு இடத்துல இருக்கு. ஒட்டுமொத்த நாட்டையே நீங்க கம்பேர் பண்ணும்போது இன்னைக்கு அவருடைய பிறந்தநாள் அன்னைக்கு சோசியல் ஜஸ்டிஸ் டேன்னு கொண்டாடுறோம். நீதிபதிகள் எழுந்து நின்று அவர் எந்த சமூகத்தை சார்ந்தவராக இருந்தாலும் சரி உறுதிமொழியை படிச்சுட்டு தான் உட்காரணும். ஆனால் அம்பேத்கருடைய பிறந்த நாளை வந்து ஈக்குவாலிட்டி டேன்னு சொல்லிட்டு படிச்சுட்டு தான் நீங்கள் உட்காரணும், சரிங்களா? இன்னைக்கு இடஒதுக்கீடுன்னு வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் விபி சிங் அவர்களுமே சரி பெரியாருடைய படத்தை திறந்து வச்சு இவங்க தான் எங்களோட முன்னோடிகள்னு சொன்னாங்க. இன்னொரு விஷயம் பாருங்க, எந்த காங்கிரஸை விட்டு தந்தை பெரியார் வெளியேற வந்தாரு, ஏன் வந்தாரு, எதனால வந்தாருன்னா வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் எல்லாருக்கும் வேணும்.
இடஒதுக்கீடு
இன்னைக்கு அந்த காங்கிரஸ் என்ன சொல்லுது, நாங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் 50% மேல் ஓபிசிக்கு இடஒதுக்கீடு தருவோம்னு சொல்றாங்க.
லிஃப்ட் பண்ணோம். ஆமா,
எங்களுக்கான முன்னோடி வழிகாட்டி யாருன்னா பெரியார்னு அவங்க பேசுறாங்க. நீ யார்? ஆஃப்டர் ஆல் ஒரு RSS உடைய கைகூலி. நீ வந்து என்ன சொல்றது, பிஸ்கெட்டை நாய்க்கு போட்டால் வந்து அது வந்து வாலாட்டிட்டு வரும் பாருங்க. திரும்பவும் சொல்ற, நாய் நன்றி உள்ள ஜீவன். ஆனால் இவரை மாதிரி ஒரு இன துரோகி யாருமே இருக்க மாட்டாங்க.
இல்ல அவர் வந்து பெரியார் ஒண்ணுமே செய்யல அப்படின்னு சொல்றது ஒரு பக்கம் இருந்தாலும் திராவிடத்தை வீழ்த்துறது என் நோக்கம் கிடையாது, தமிழ் தேசியம் வாழ்கன்னு சொல்றதா என்னோட நோக்கம். பெரியார் அது மட்டும் இல்லாம பெரியாருக்கு இணையான எங்க தலைவர்கள் இருக்காங்க, உங்களை மறைச்சிட்டாங்க மறைச்சிட்டாங்கன்னு தான் அவர் சொல்றாரு.
பெரியாருக்கு இணையான தலைவர்கள் யாரும் இருக்க முடியாது. ஏன்னா அவர் தலைவர்களுக்கெல்லாம் தலைவர். நீங்க வந்து பச்சை தமிழர் காமராஜரை யார் அறிமுகப்படுத்துறா? அவர் என்ன இப்ப பெரியாரையா தான் வந்து நீங்க தான் முதலமைச்சரா இருக்கணும், ராஜாஜி வந்து குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வந்துட்டாரு, அவரை ஆட்சி விட்டு இறங்கி நீங்க தான் அந்த இடத்துக்கு வரணும்னு இவர் தானே போய் சொல்றாரு. ஏன் நான் எப்படி நான் படிக்காதவன் இந்த இடத்துக்கு வரணும்னு சொல்லும் பொழுது உன்னை யார் எதிர்க்க போறா, எதிர்த்தா நான் தான் எதிர்க்கணும், நான் உன்னை எதிர்க்க மாட்டேன்னு சொல்லி அவர் வந்து என்ன பண்ணாரு, கல்வியில ஒரு புரட்சி மாற்றத்தை கொண்டு வந்தாரா? ஊருக்கு ஒரு கோயில் இருக்குதோ இல்லையோ, 3 கிலோமீட்டருக்கு ஒரு பள்ளிக்கூடம் இருக்கணும்னு சொல்லி அவர் தானேங்க கல்வி வள்ளல்னு நம்ம சொல்றோம். அப்ப அந்த தலைவர் வந்து இவரை தானே தனக்கான ஒரு பாதை தலைவரா சொன்னாரு. இவர் சொல்றவரெல்லாம் பாருங்க, அது
வஉசியை சொல்றாரு, வஉசி தான் எங்களுடைய தலைவர், வஉசி தான் தமிழர்களுடைய தலைவர், இது வஉசி மண் அப்படிங்கிறாரு.
சொல்லிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே வஉசி அவர்கள் அவருடைய குடும்பத்துல அவருடைய மகனுக்கு சிபாரிசு கடிதம் பெரியார்கிட்ட கேட்கிறார். அது இன்னைக்கும் ஈரோட்டில் பெரியாருடைய இல்லத்துல வந்து அந்த கடிதம் வந்து ஃப்ரேம் பண்ணி வச்சிருக்கிறாங்க, சரிங்களா?
இல்ல அதே நீங்க அவமானப்படுத்துறதுக்காக தான் வச்சிருக்கீங்க அப்படிங்கிறாரு அவரு.
அவமானங்கள் கிடையாது. நீ ஒண்ணுமே பிடிக்காத போட்டோவே வந்து ஒரே ஒரு போட்டோ வச்சு ஈழத்தோடைய அதிபர் அடுத்த முதல்வர் அடுத்த பிரதமர் ரேஞ்சுக்கு பேசிக்கிட்டு இருந்தேன். அப்ப கடைசியில பார்த்தா அந்த போட்டோ கூட உங்களுக்கு கிடையாதுன்னு இன்னைக்கு தொழில்நுட்பம் எல்லாமே வந்து காட்டி கொடுத்துருச்சு. அப்போ இதை வந்து அவர் அசிங்கப்படுத்தணும் இழிவுபடுத்தணும் இல்லை, இப்படி உழைத்த ஒரு தலைவருக்கு இந்த சமூகம் காட்டிய அல்லது அவர் சார்ந்த கட்சி காட்டிய மரியாதை என்ன அப்படின்றத காட்டுறதுக்காக தான் அதை வச்சிருக்காங்க. இன்னைக்கு பெரியாரை நீங்க வந்து வெறும் தமிழ் இனத்துக்கான தலைவர் எல்லாம் இல்லை, அவர் மானுடத்துக்கான தலைவர், அவர் ஒட்டுமொத்த பெண்களுக்கான தலைவர். சரிங்களா? எங்கெங்கெல்லாம் ஒரு இனம் நசுக்கப்படுதோ அந்த இனத்துக்கான ஒரு தலைவர். அவரை கொண்டு வந்துட்டு ஏன் இத்தனை தலைவர்கள் இருந்தாங்க, நீங்க எல்லாரையும் விட்டுட்டு பெரியாரை மட்டும் பேசுறதுக்கு காரணம் என்னன்னா, RSS BJP தொடர்ச்சியா ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்களால எவ்வளோ கத்தி பார்த்துட்டாங்க, மிஸ்டு கால் விட்டு பார்த்துட்டாங்க, ஒண்ணுமே பண்ண முடியல தமிழ்நாட்டில். சரி, நம்ம வாழை தான் வச்சு நம்ம பேசினாலும் இவங்க என்ன பண்ணிடுறாங்க, உடனே ஒரு பார்ப்பன முத்திரை குத்திடுறாங்க. அதனால இவரை வந்து மாதிரி ஆளுங்களை வச்சு பேச வைக்கணும்னு தான் அவங்களுடைய சிந்தனை. ஆனா இவரும் வந்து எடுபடலன்றது வந்து நல்லாவே தெளிவா தெரிஞ்சு போச்சு. கண்ணுக்கு தெரிஞ்சு ஒரு ஆத்திகவாதி, கழுத்துல ருத்ராட்ச கொட்டை, நெத்தியில பட்டையோட இருக்கிறார். அவர் பேசுறாரு, எனக்கு கடவுள் நம்பிக்கை இருக்குது, ஆனா பெரியாரை வந்து இந்த மாதிரி பேசுறதுல ஒத்துக்க முடியாது, அந்த தலைவர் வந்து உண்மையிலே இந்த சமூகத்துக்காக எவ்வளவு போராடி இருக்கிறாருன்றதை பேசுறாரு. இது போல நீங்க எல்லா இடங்கள்ல இன்னும் சொல்ல போனா பிஜேபிக்குள்ளேயும் பெரியார் செல்ஸ் இருக்குதுன்னு தான் நான் சொல்லுவேன். அவங்களால வெளியில வந்து பேச முடியாது. பெரியார் இல்லைன்னா வானதி சீனிவாசன் வந்து பேச சொல்லுங்க, தமிழிசை சவுந்தரராஜனை பத்தி பேச சொல்லுங்க. பெரியார்
அண்ணாமலைக்கே திராவிட செல்வன்னு போஸ்ட்லாம் ஒட்டியிருக்காங்க.
அவங்க அரசியல்வாதிகள் முகமூடிகள் வந்து காட்டுறது வந்து வேற. அப்போ அவங்களுக்கு தெரியும். உண்மையிலே சொல்லணும்னா அங்கே பிஜேபி கூட ஜாதி இல்லைன்னு சொல்றீங்களா? அவங்க மனசுக்குள்ளேயே நினைச்சுப்பாங்க, பெரியார் சரியாதான் போராடி இருக்காரு இவங்க கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு. திருப்பி திருப்பி பெரியாரை பேசுறதுக்கு துணைக்கு யாரெல்லாம் இழுக்கிறாங்கன்னா, ஒரு ஜாதிய சமூகத்துக்கான ஒரு அடையாளங்களாக சொல்லப்பட்ட தலைவர்களை வந்து துணைக்கு இழுத்து சண்டை மூட்டி விடலாம் அப்படின்றது இவருடைய வேலையா இருக்கு. நீங்க சமீப காலங்களாக RSS ஒரு வேலையை தமிழ்நாட்டுக்குள்ள செஞ்சிட்டு இருக்கு. என்னன்னா பெரியார் வெர்சஸ் அம்பேத்கர் ஒண்ணு கொண்டு போனாங்க, அதுவும் அவங்க ஃபெயிலியர் ஆயிட்டாங்க.
ஆமா,
அப்ப வந்து பெரியார் வெர்சஸ் தமிழ் தேசியன்னு கொண்டு வந்தாங்க, அதுலயுமே அவங்க ஃபெயிலியர் ஆயிட்டாங்க. இப்ப வந்து என்ன சொல்றாரு, AK-47 இல்ல கைத்தடியா அப்படின்னு சொல்லிட்டு இவரை வச்சு அப்படின்ற மாதிரி கொண்டு போறாங்க.
பெரியார் வெர்சஸ் பிரபாகரன் அப்படின்னு.
ஆனால் விடுதலை புலிகள் அமைப்பே இன்னைக்கு வந்து காரி துப்பி இருக்குது. என்ன சொல்றது, சாணி கொண்டு அடிச்சிருக்குது முகத்திலேயே.
ஆமா, அவங்க 2 அறிக்கை கொடுத்துருக்காங்க,
திரள் நிதி வந்து வசூல் பண்ணி வயிறு வளர்க்கக்கூடிய இவருக்கு யாரும் நாங்கள் துணை போகவில்லை, என்றைக்குமே நாங்கள் பெரியாரை மதிக்கிறோம் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் நான் மதிக்கக்கூடிய மேதகு பிரபாகரன் அவர்களுடைய அண்ணன் மகனையே இவர் என்ன மாதிரி கொச்சையா பேசினார்னு தெரியும்.
அவர்களே திராவிட புலிகள் தான் அப்படின்னு எழுதிட்டாங்க.
ஆமா, அதெல்லாம் அதாவது இவர் வந்து தமிழ் மொழி இனம் இதெல்லாம் பேசுறாரு, பெரியார் காட்டு மிராண்டின்னு சொல்லிட்டாரு. இவர் வந்து சரக்கு போட்டாருன்னா எப்படி பேசுவாருன்னு இவரோட ஆடியோஸ்லாம் ரிலீஸ் ஆச்சு, எல்லாம் கேட்டிருப்போம்.
பெரியாருடைய பெண்ணியத்தை பத்தி பேச அடிப்படை தகுதியற்ற ஒரு தற்குறி தான் சீமான். இது வரைக்கும் நான் அந்த பேரை சொல்லலை. இன்னும் நீங்க பாருங்க, விஜயலட்சுமி அப்படின்ற அந்த ஒரு நபர் எப்படியெல்லாம் அவங்க வந்து கண்ணீரும் கம்பளையமா இருந்து 7 முறை கருக்கலைப்பு செஞ்சாரு அப்படின்னா வந்து இப்படியெல்லாம் பேசக்கூடிய மோசமான ஒரு கீழ்த்தரமான நபர் வந்து
ஆமா, பல வீடியோக்கள் போட்டிருக்காங்க. இல்ல, அவர் தான் கட்சியில நான் 50% பெண்களுக்கு கொடுத்துருக்கேன், நான் தான் உண்மையிலேயே பெண்களை வந்து சம உரிமையா பாத்துக்கிறேன் அப்படிங்கிறாரு.
அது கட்சியில கூட உங்க கட்சியே கிடையாது, முதல்ல பேருக்கு கொடுக்கறது கிடையாது. காளியம்மான்னு ஒரு அக்கா இருந்துச்சா, அந்த அக்கா தான் வந்து நல்லா பேசிக்கிட்டு வந்தாங்க.
ஆமா,
இன்னும் சொல்லப்போனால் இவரோட ஸ்டைலில் தான் அவங்களும் பேசினாங்க திராவிடத்துக்கு எதிரான. இப்போ அந்த அக்கா எங்கே போயிட்டாங்க? தன்னை விட யாராவது ஒருத்தர் வந்துடக்கூடாது அப்படின்னு எவ்வளோ தெளிவாக இருக்கிறார் பாருங்க. நான் எல்லா கட்சிகளும் சொல்கிறது தான், நாங்கள் வந்து கட்சியில் வந்து இத்தனை பேரை வச்சுருக்கோம், அதெல்லாம் சும்மா கதை. டெசிஷன் மேக்கிங் யாருங்க? இவர் தானே. இவருடைய குருநாதர்கள் RSS BJP. அப்போ அதை நீங்கள் தான் வந்து முக்கியப்படுத்தி சொல்லணுமே தவிர இடம் கொடுத்துட்டோம் கொடி பிடிக்கிறதுக்கு சண்டை போடுறதுக்கு அதெல்லாம் இங்கே முக்கியத்துவம் கிடையாது. நீங்கள் ஈரோட்லையே அங்கே ஒரு பெண் வேட்பாளரை நிற்க வச்சாங்க, அதுவே பெரியாருடைய பெண்ணுரிமை சிந்தனை தான். நீங்கள் அந்த பெண் வேட்பாளர்கிட்ட பெரியாரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கேளுங்க, அவங்களே அவர் முகத்தில் அடித்த மாதிரி பதில் சொல்லுவாங்க. தமிழ்நாட்டு மக்களுக்கு இவர் வந்து எக்ஸ்போஸ் ஆயிட்டார், சரிங்களா? அதனால வந்து இவர் இனிமேல் என்ன பேசினாலும் இவருக்கு எந்த விதமான வாய்ப்புமே தமிழ்நாட்டில் கிடையாது. இவர் மேலே இருந்த கொஞ்ச நஞ்ச மதிப்பு கூட போயிடுச்சு. இத்தனை வருஷமா இவரை நம்பி அந்த கட்சியில இருந்த மக்கள், அந்த கட்சியினுடைய தொண்டர்கள்லாம் பாவம் வருத்தப்பட்டு இன்னைக்கு வெளியேறிட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய கூடாரமே காலி. பெரியார் என்பவர் சாதாரண மனிதர் அல்ல. பெரியார் என்பது தத்துவம். பெரியார் உழைப்பு தொண்டு என்பது தமிழ்நாடு முழுவதும் நிறைந்திருக்கிறது. பெரியார் வந்து இவர் சொல்ற மாதிரி மண்ணெல்லாம் கிடையாது. பெரியார் வந்து எரிமலை. அந்த எரிமலையை தொட்டா யாரா இருந்தாலும் இப்படிதான் சாம்பலா போகணும். RSS agent வேலையை இவர் செஞ்சுட்டு இருக்கிறாரு. நல்லா செய்யுங்க. இதை பார்த்து மக்கள் வந்து நீங்க யாருன்னு புரிஞ்சுக்கிட்டு இதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் உங்களுக்கு ஒரு இடமே கிடையாது, நீங்க ஒரு கைகூலி அடிமை அப்படின்றத தமிழ்நாட்டு மக்கள் இப்போ புரிஞ்சுட்டாங்க. அதுக்கு வந்து உங்களுடைய சித்தாந்த தலைவர்கள் அவங்க போடுற பிஸ்கெட்டை வந்து நீங்கள் சாப்பிட்டுட்டு தான் அப்படி பேசுறீங்கன்றது மக்களுக்கு புரிஞ்சிச்சு. நீங்கள் உங்களுடைய RSS agent வேலையை பாருங்கள். நாங்கள் வழக்கம் போல தந்தை பெரியாரும் திராவிட இயக்க கருத்தியலும் மக்கள்கிட்ட கொண்டு போகிறோம்.
ரொம்ப விரிவாக சமகால இஷ்யூ குறித்து ரொம்ப ஷார்ப்பாக பேசுனீங்க. உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்கும் ரொம்ப நன்றி தோழர்.
நன்றி.